வேடத்தை தரித்தால் என்ன, வெண்பொடி அணிந்தால் என்ன, நாடொட்டு வாழ்ந்தால் என்ன, பல நதி தனங்கள் கண்டால் என்ன, ஓட தாமரையும் பூ போல் உருகுவார் பெரியோர் நெஞ்சி. ஐம்பது அடி தண்ணி வந்தாலும் தாமரை தண்ணிக்கு மேல இருக்கும், அரை அடி தண்ணி இருந்தாலும் தண்ணிக்கு மேல தாமரை இருக்கும். அதனுடைய குளம் பார்த்தீங்களா? தாமரை எவ்வளவு தண்ணி வந்தாலும் தண்ணிக்கு மேலே, கீழே வந்தாலும் கீழே. அப்படி அதை போல ஞானிகள் இருக்க வேண்டும்.
ஈன்றாளுமாயெனக்கு எந்தையுமாயுடன் தோன்றினராய் மூன்றாயுலகம் படைத்துகந்தான் மனத்துளிருக்க ஏன்றான் இமையவர்க்கன்பன் திருப்பா திருப்புலியூர் தோன்றா துணையாயிருந்தனன் தன் அடியோங்களுக்கே.
ஞானகுரு தேசிகனை போற்றுகின்றேன். நாடனைத்தும் தானாவான் நலிவிலாதான். மோனகுரு திருவருளால் பிறப்பும் மாறி முற்றிலும் நாம் அமர நிலை சூழ்ந்து விட்டோம். தேனனைய பராசக்தி திறத்தை காட்டி சித்தினியல் காட்டி மனத்தெளிவும் தந்தான். வானகத்தை இவ்வுலகில் இருந்து தீண்டும் வகையுணர்த்தி காத்தபிரான் பதங்கள் போற்றி.
மெய்யுள்ளே இருந்து மெய்யை ஆட்டி வைக்கும் மெய்ஞானத் தெய்வமே, மாசற்ற மலர் ஜோதியே, வையத்தோர் உனை அறியாமல் வாடித் தேடுகின்றார். கூட இருப்பான் குறியறியாமல் வாழும் கணக்கென்ன? அணுவுக்குள் அணுவானவன், அப்பாலுக்கு அப்பால் உள்ளவன், அகம் புறம் சேர்ந்து நின்றவன், முப்பாலும் கடந்து நின்றவன், முடிவில்லா மூர்த்தியானவன் மானிடரே. பக்கத்திற்கு பக்கம் உள்ளவன், தூரத்திற்கும் தூரமானவன், அணுவில் அணுவானவன், பெரிதுக்கும் பெரிதானவன், பிண்டத்தில் ஒன்றி நின்ற எம்பிரானும் நீரல்லவா பெருமானே. காக்கும் ஜோதி ஒன்று கடத்துள் இருக்கவே நோக்க மறந்து ஏற்றும் ஜோதி தெய்வமென எண்ணி ஏமாந்து போனவர் எத்தனையோ பேர். எண்ணிப்பார் மனமே, அத்தனையும் வீணே. ஆறுதலம் எனக்களித்து அறிவில் நான் குளித்து ஆனந்தமே காண அன்பு செய்து ஆட்கொள்வாய் அறம்பொருளே. அம்பலத்தரசே அருட்சோதியே. பாலினுள் நெய் போலவே பாரெங்குமே நிறைந்தவன், காரொளி மின்னலைப் போல் கடத்தினுள் பேரொளியாய்க் கலந்தானை காண்மனமே. கலையை கருத்துள்ளடக்கி கனமலையை அணுவுள்ளடக்கி அவனை அவனுள் அறிந்தால் அனைத்தும் அணுவுள் அடங்கும் மனமே.
ஒளியும் ஒளியும் ஒன்றானால் ஒட்டி பிரித்தெடுக்க முடியாது. கடலும் நதியும் கலந்துவிட்டால் கண்டுபிடிக்க முடியாது. உடலும் உயிரும் பிரிந்துவிட்டால் ஒன்று சேர்க்க முடியாது. மனம் மாயையில் கலந்துவிட்டால் மாற்றுவது மகா கடினம். குருவே சரணம். நின் அருளே சரணம்.